வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 மே 7 புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று மே 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை இரவிலே பல்வேறு மாவட்டங்களிலே கொட்டி தீர்த்திருக்கிறது மழை. சுமார் 8 மாவட்டங்களிலே 5 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்த இடங்களும் உண்டு. 8, 9, 10 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட சில இடங்களில் மழை பொழிந்திருக்கிறது. ஆந்திர பகுதி திருப்பதியிலிருந்து வந்த மழைப்பொழிவு சென்னையை தொட்டு கொண்டு முழுமையாக சென்னை மாநகரத்திற்கு பொழியாமல் சற்று மேற்கு புறமாக காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தோட மேற்கு பகுதிகள், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் கனமழையை கொடுத்திருக்கிறது. அதே போல சிவகாசி உள்ளிட்ட விருதுநகர் மாவட்ட பகுதிகள், மதுரை, திருச்சி, மதுரை இடைப்பட்ட பகுதி இங்கெல்லாம் கனமழை பொழிவை கொட்டி கொடுத்திருக்கிறது. அதே போல பல்வேறு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள் எல்லாம் நல்ல மழைப்பொழிவு பொழிந்திருக்கிற நிலையில டெல்டா மாவட்டங்களுக்கு சற்று ஒதுக்கி இருந்தாலும் மழைப்பொழிவு கண்டிப்பாக உண்டு. நாளையிலிருந்து தீவிரமடைய போகிறது. 8ஆம் தேதியிலிருந்து அனைவருக்கும் மழை, 10ஆம் தேதியிலிருந்து மேலும் கூடும் மழை, 12லிருந்து மேலும் கூடும் மழை, 15லிருந்து பரவலாக மழை, அனைவருக்குமான மழை. கோடை என்பது கோடையாக தெரியாது, கோடை குளிரப் போகிறது எனலாம். கண்டிப்பாக அனல் வெயில் என்பது வேலூர் உள்ளிட்ட அதாவது ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், வட உள் மாவட்ட பகுதிகளில் மட்டும் கொஞ்சம் அதிகம் வெயில் இருந்தாலும் அதுவும் 38, 39, 40 டிகிரி செல்சியஸுக்குள் தான் இருக்கிறது. ஆகவே கண்டிப்பாக 104 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல் போகாது என்று சொன்னபடி 100க்குள் பல்வேறு இடங்கள்லையும் 100ஐ தொட்டு கொண்டு சில இடங்கள்லையும் 100க்கு மேல் ஓரிரு இடங்கள்லையும் பதிவாகி இருந்தாலும் மழை பொழிவு இன்னும் அதிகரிக்கப் போகிறது என்பதை உறுதிபட தலைப்புச் செய்தியாக அறிவித்து இன்றைக்கு எங்கே மழை தொடங்கும் என்பதை பார்ப்போம். வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் என்பதையும் பார்ப்போம். இன்றைய மழைப்பொழிவு மதியம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி முதல்ல தொடங்கும் இடம் எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. நாளை 8ஆம் தேதியிலிருந்து பரவலாக போகிறது டெல்டா மாவட்டங்களுக்கும் சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்திற்கும் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கொண்டு இன்றையிலிருந்து மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். இன்றைய மழைப்பொழிவு முதலிலே மதியம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி, மதுரை மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திலும், அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்திலும் மழைப்பொழிவு தொடங்கும். மதியத்திற்கு மேல் ஒரு 2:30-3 மணிக்கு மேல திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மாவட்டங்கள்லையும் நாமக்கல் மாவட்டத்திலையும் மழைப்பொழிவை தொடக்கும். ஒதுக்கி ஒதுக்கி பொழிந்தாலும் மழைப்பொழிவு நல்ல மழைப்பொழிவாக மாறிவிடும். பிறகு இந்த மழைப்பொழிவு அப்படியே திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் என்று நெருங்கி வந்து நள்ளிரவிலே டெல்டா மாவட்டங்களுக்கும், நள்ளிரவுக்குள் டெல்டா மாவட்டங்களுக்கும், குறிப்பாக டெல்டா மாவட்டங்களை ஒட்டியுள்ள சிவகங்கை, ராமநாதபுரம், திருச்சி, அரியலூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்களுக்கு கொடுத்து, தஞ்சாவூருக்கு கொடுத்து, அதற்கு பிறகு டெல்டா மாவட்டம் கடலோரம் நெருங்கினாலும் கடலோரம் சரியாக பொழியாமல் ஒதுக்கிவிட்டு இன்றைக்கு போனாலும் துளியும் கவலைப்படாதீர். கிழக்கு காற்றோட வேகம் சற்று கூடுதலாக இருக்கும் என்பதனால சற்று உள்ளே குவிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நாளை மேற்கு கிழக்கு காற்று இரண்டும் சில மணி நேரங்கள் மேற்கு காற்று கூடுதலாக இருக்கும், சில மணி நேரங்கள் கிழக்கு காற்று கூடுதலாக இருக்கும். ஆக மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கியும் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கியும் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக்கப் போகிறது நாளைய மழைப்பொழிவு 8ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக நாளை வடகடலோரம், அதாவது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட நாளைய மழை நாளை மாலை இரவில திருவள்ளூர், அதாவது ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அதையும் தாண்டி வடக்கே டெல்டா மாவட்டங்கள்ல நாளைக்கு வேதாரண்யம் கோடியக்கரை முனைக்கும் உண்டு. அதாவது வியாழக்கிழமை 8ஆம் தேதி கோடியக்கரை முனை வரைக்கும் நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதி, கடலூர் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, மாமல்லபுரம் உள்ளிட்ட கடலோர பகுதி வரைக்கும், அதே போல திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு மற்றும் சென்னை கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. நாளை 8ஆம் தேதி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. நாம ஏற்கனவே சொன்னதாதான் 8ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு மேலும் தீவிரமடையும். ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களிலே அடுத்தடுத்த நாட்களிலே மழைப்பொழிவு உண்டு என்பதன் அடிப்படையில் 9ஆம் தேதி மேலும் பரப்பில் அதிகரிக்கும். 10, 11 மேலும் பரப்பில் அதிகரிக்கும். 12இலிருந்து கனமழை பொழிவாக மாறி இருக்கிறது. வங்கக்கடலிலே உயரழுத்தம், அரபிக்கடலிலும் உயரழுத்தம், இரண்டு உயரழுத்த காற்றுகள் ஒரு பக்கம் வெப்பமடைந்து நீராவி காற்றை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் குவிக்க, அந்த நீராவி காற்றை குளிர்விக்க மற்றொரு பக்கம் இருக்கக்கூடிய உயரழுத்த குளிர்காற்று குளிர்வித்து மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. ஆக ரெண்டு உயரழுத்தம் கூட மழைப்பொழிவிற்கு சாதகமாக்க போகிறது என்பதை தான் இந்த வானிலையோட ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக படைக்க இருக்கிறது. அதன் அடிப்படையில் வரக்கூடிய 14ஆம் தேதியிலிருந்து மேலும் மழைப்பொழிவு பரவலாகி இருக்கிறது. 14ஆம் தேதி 15ஆம் தேதியிலிருந்து கேரள எல்லையோர மாவட்டங்களிலே தினசரி கனமழை பொழிவு காத்திருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போலவே அதிகாலை நேரத்தில், நள்ளிரவு நேரத்தில், மாலை நேரத்தில் நல்ல மழைப்பொழிவு கேரள எல்லையோர மாவட்டங்கள்லையும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள்லையும் கேரளாவிலையும் கர்நாடகாவிலையும் பொழிய போகிறது. அதற்காக வங்கக்கடலோரம் என்னாச்சு என்று கேட்கலாம். வங்கக்கடலோரமும் மழை உண்டு, மேற்கே வழுக்கும் மழை பொழிவாக இருக்கும். ஆக எப்பொழுதுமே வங்கக்கடலோரம் மழை வந்துவிட்டால் கோடை மழைப்பொழிவு, வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு உள் மாவட்டங்களையும் மேற்கு மாவட்டங்களையும் வலுத்த பெய்ததன் காரணமாகத்தான் வங்கக்கடலோரம் கூடும். வங்கக்கடலோரம் நிகழ்வு வந்தால் மட்டும் வங்கக்கடலோரம் தனியாக கொடுக்கும். ஆனால் வெப்பச்சலன இடிமழைப்பொழிவு வங்கக்கடலோரமும் வருகிறது என்றால் அப்போ தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்களிலே மழைப்பொழிவு பரவலாகியதன் பேரில் தான் கொஞ்சம் கூடுதலாக கடலோரமும் வரும். ஆகவே நல்ல மழைப்பொழிவு இந்த மாத மூன்றாவது வாரத்திலிருந்து மேலும் அதிகரிக்க இருக்கிறது. மாத இறுதி வரை நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. அந்தமான் கடற்பகுதியில் 13ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. நாமும் முன்கூட்டியே தொடங்கும் என்று அறிவித்திருந்தோம், அதே போல் தொடங்குகிறது. இலங்கையில் 28, 29ஆம் தேதியும், கேரளாவிற்கு 30, 31ஆம் தேதியும் முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்று அறிவித்தபடி தொடங்க இருக்கிறது. ஆக ஜூன் ஜூலை மாதங்களிலே தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, தமிழ்நாட்டின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் உள்ளிட்ட அனைத்து அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கும் நல்ல மழைப்பொழிவு ஜூன் ஜூலையிலேயே கொடுக்கும். வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நீரோட்டமும் கடல் வெப்பமும் சரியாக மிகச் சாதகமாக இருக்கிறது. அரபிக்கடலோர் நீரோட்டமும் வெப்பமும் மிகச் சாதகமாக இருக்கிற காரணத்தினாலே தொடக்கமே தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும், நல்ல மழைப்பொழிவை தரும். ஆக பருவமழை பற்றாக்குறை குறித்த எந்தவித சந்தேகமும் உங்களிடம் வேண்டாம். நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. சராசரிக்கு கூடுதல் மழை தான் இருவேறு பருவமழைகளுமே. ஆக கோடை வெப்பம் குறித்த அச்சமும் வேண்டவே வேண்டாம். கோடை அனல் என்பது அறவே இருக்காது. சற்று வியர்வையுடன் கூடிய புழுக்கத்துடன் கூடிய வானிலை இருந்தாலும் அதுவும் ஒரு சில நாட்கள் மட்டுமே. பிறகு அந்த வானிலையும் மறைந்து வடமேற்கிலிருந்து வெப்பக்காற்று கொண்டு வந்து நீராவி காற்றை குவிக்கும் என்பதனால பகலிலே இதமான வெப்பநிலையை கொடுத்து லேசான ஒரு புழுக்க வியர்வையை கொடுத்தாலும் மாலை இரவிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொண்டு வந்து நீராவி காற்றையும் குளிர்காற்றையும் இணைத்து மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்கின்ற மகிழ்ச்சியான தகவலுடன் அனல் என்பது அறவே இருக்காது. புழுக்கம் வியர்வை இருந்தாலும் மாலை இரவிலே மழைப்பொழிவு இதமான ஒரு வானிலையை கொடுக்கும் என்பதில் மாற்றம் ஏதுமில்லை. மழைப்பொழிவை சேமிப்போம், மழைநீர் சேகரிப்பு அமைப்போம். 10% இடங்களிலே மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைத்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்வோம். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.